பொருளும் மெய்ப்பொருளும் என்ற பகுதியிலே இறைவனுடைய கிரீடத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக தேவர்கள் அப்படின்னு ஒரு தேவதா அப்படின்னு ஒரு இனம், அந்த இனத்துக்கு வந்து நித்திய கிரீடின்னு பேர். நித்திய கிரீடினா எல்லா தேவதையும் கிரீடத்தோடு இருப்பாள். நம்ம எப்படி பிறக்கும்போது முடியோடு பிறக்கிறோமோ அது மாதிரி தேவதைகள் வந்து அணிகலன்களோட கிரீடத்தோடையே பிறப்பாள். அதனால் தேவர்களுக்கு நித்திய கிரீடின்னு ஒரு பேர். அதோடு மாத்திரம் இல்லாமல் ஆகமங்கள் இருக்கோ இல்லையோ, சாமிக்கு பூஜை பண்ணுற ஆகமம், அதாவது இறை வழிபாட்டு நெறியை விளக்கி சொல்லுகிற நூல். அப்படி விளக்கி சொல்லுகிற நூலுக்கு 28 ஆகமங்கள் சைவம் சார்ந்த ஆகமங்கள் இருக்குது. அந்த ஆகமத்தில் மக்குட்டம் மாக்குட்டம் செய்வ அப்படின்னு மக்குட்டாகமம்னு ஒரு ஆகமமே இருக்குது. இறைவன் வந்து அந்த ஆகமத்தை மகுடமாக தலையிலே சூட்டி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கா. அவ்வளோ சிறப்பாக சொல்லியிருக்கா இந்த மகுடத்தை. மகுடம், கிரீடம். அதோடு மாத்திரம் இல்லாமல் இந்த கிரீடம் இருக்கோ இல்லையோ, இதை வந்து தங்கத்தில் வாங்கி சுவாமிக்கு சாத்துறது, வெள்ளியில் வாங்கி சாத்துறது அப்படின்னு வச்சுருக்கா. பெரும்பாலும் இப்போ தான் வெள்ளி வந்திருக்கு, முதல்லலாம் தங்கத்தில் தான் கிரீடம் சாத்துறது. அந்த சாத்துறதுங்கிறது என்ன விசேஷம், சுவாமிக்கு கிரீடம் வாங்கி சாத்தினா என்ன பிரயோஜனத்துவம் அப்படின்னா பதவி கிடைக்கும்னு சொல்கிறா. அரசு பதவி. ஒரு அந்த காலத்துல எல்லாம் ஒரு சேர சோழ பாண்டிய மன்னன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே ஒரு நம்ம தமிழகத்தை சுற்றியே ஒரு 4-5 தலைமுறை இருந்திருக்கு. பல்லவர்கள், சேரன், இது மாதிரிலாம் இருந்திருக்கா. அவள்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது யுத்தம் பண்ணிகிட்டே இருப்பாள். அதில் ஒருத்தருடைய முடியை ஒருத்தர் இறக்கிகிட்டே இருப்பாள். அந்த இறக்கப்பட்ட ராஜாவானவன் திருப்பியும் அந்த பழைய நிலையை அடைவதற்கு பல்வேறு வழிபாடுகளை செய்கிறார்கள். வீரங்கிற ஒரு முறையில் அவள் வந்து யுத்தம்லாம் பண்ணுறா. அப்படி பண்ணினா கூட வழிபாட்டு முறையினாலேயும் அந்த மணிமுடியை பெறுகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா ராஜாக்கள் வந்து தங்க கிரீடம் வாங்கி சாத்துவாள் சுவாமிக்கு. அப்படி சாத்தினால் அவள் வந்து மீண்டும் அந்த அரச பதவியை அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோடு மாத்திரம் இல்லாமல் பொதுவாக அந்த சிற்ப சாஸ்திரம் வந்து கிரீடம்ங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா தலையணி ஒரு விதமான தலைக்கு அணிந்து கொள்ளக்கூடிய அணி. அந்த அணியை வந்து கிரீடம்னு ஒரு விதமான அணி சொல்கிறா. அது மற்ற தேவதைகள்லாம் வரும்போது. ஆனால் ராஜாவுக்கு வரும்போது அந்த தலையில் வச்சுருக்கிற கிரீடத்தில் ஒரு சில அடையாளம்லாம் இருக்கும். மணிமுடின்னு பேர் இருக்குது. மணிமுடின்னா என்னென்னா ரத்தினம் இருக்கும். ஒவ்வொரு அரச வம்சமும் தனக்கான ஒரு ரத்தின கல்லை பயன்படுத்தி இருக்கிறார்கள் கிரீடத்தில். அந்த கல்லை படித்த கிரீடத்தை அவர்கள் பயன்படுத்துவார்கள் தலையிலே அணிந்து கொள்வதற்கு. அந்த கல் இருக்கிறத வச்சு இவர்கள் இந்த வம்சத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த கிரீடத்தை வந்து யார் கையாலையும் வச்சுக்க மாட்டான். வசிஷ்டனே புனைந்தான் மௌலி அப்படின்னு சொல்கிறா. ஒரு பட்டாபிஷேகத்தப்ப வசிஷ்டர் வந்து ராமருக்கு சூட்டி விட்டார் அப்படி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் இல்லையோ. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அந்தணர்கள் கையால் தான் அந்த கிரீடத்தை வந்து அவள் தலையில் சாத்திப்பா. அப்படி இல்லைன்னா பிதா அவள் வழியில் சொல்லலாம் அப்படின்னு. அந்த வழியில் பார்த்திங்கன்னா சோழ மன்னர்களுக்கு மாத்திரம் முடிசூட்டு விழாவை வந்து, அதாவது கிரீடம் அணிவித்தல் அப்படிங்கிறது மன்னர்களை பொறுத்த வரைக்கும் கிரீடம் அணிவிக்கப்படுகிறது அவருக்கு அப்படின்னு சொன்னால் அவர் வந்து அந்த தேசத்தில் ராஜாவாக அங்கீகரிக்கப்பட்டு விட்டார் என்பதாக பொருள். ஒரு ராஜாவுக்கு பிறந்தவன் தான் ராஜான்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்கா. அது வம்ச உரிமையாக இருந்தது. அப்படி வம்ச உரிமையாக இருக்கிற காலத்தில் அப்படி மன்னனுக்கு பிறந்தால் கூட மூத்த பையனாக இருக்கணும். அதே மாதிரி இளவரசு பட்டம்னு ஒரு பட்டம் கொடுப்பா. அதுக்கப்புறம்தான் வந்து பிரதான ராஜாவாக அவர் ஆக முடியும். அப்படி ஆவதற்கு இந்த கிரீடத்தை சூட்டியிருப்பார்கள். நம்ம சிற்பசாஸ்திரங்கள்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த கிரீடத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 விதமாக சொல்லியிருக்கு. கரண்ட மகுடம், கிரீட மகுடம், அது மாதிரி இதெல்லாம் வந்து கிரீடம்னு சொல்கிறா. அதாவது ஒரு உலோகத்தினாலே அமைக்கப்பட்டு தலையிலே அணிந்து கொள்ளுகிற வகையிலே அமைக்கப்பட்டிருப்பதை மாத்திரம்தான் கிரீடம்னு சொல்கிறோம். ஆனால் சிற்பசாஸ்திரம் என்ன சொல்கிறதுனா, முடி அழகை கூட தலையணி அப்படின்னு சொல்கிறது. ஜுவாலா கேசம், ஜுவாலா மக்குட்டம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. தலை எரியிற மாதிரி இருக்கும் பைரவருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா. கபர்த்தி அப்படின்னா ஜடையோடு இருக்கிறது. இப்போ சாஸ்தாலாம் பார்த்திங்கன்னா ஜடையை சுற்றி வச்சு அது முனையில் ஒரு குமிழ் கொடுத்துருப்பா, ஜடாமக்குட்டம்னு பேர். இது மாதிரி ஒவ்வொரு அமைப்புலையும் தலையை சார்ந்து தான் இந்த கிரீடமானது அமைக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வந்து சிவபெருமானுடைய ருத்ராட்சத்தையே மணிமுடியாக தலையில் சூட்டி விபூதியே மிகச்சிறந்த ஒரு விஷயமாக பிரசாதமாக ஏற்றுண்டு ஸ்நானமாக பண்ணி ஒரு நாயன்மார் அவர் வந்து கிரீடமாக அணிந்து கொண்டு இந்த நாட்டை ஆண்டார். ருத்ராட்சத்தையே கிரீடமாக பண்ணி போட்டுருக்கா.
பஞ்சாட்சர ஜபம், ருத்ராட்சம், விபூதி அப்படின்னு சொல்லும்போது ருத்ராட்சத்தை கிரீடமாக பயன்படுத்தி ஒருத்தர் ஆட்சியை செஞ்சுருக்கார். அதே மாதிரி சில இடங்களில் வந்து கிரீடத்துக்கு பதிலாக பட்டம் கட்டுறதுன்னு சொல்லுவாள். அதை வச்சா அவளை வந்து ஒரு பதவியாக அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தலையில் வந்து ஒரு முண்டாசு மாதிரி ஒரு விதமாக கட்டுவாள். அதை பட்டம் கட்டுறதுன்னு சொல்கிறாள். அந்த வகையில் கிரீடமானது ஒரு பதவியை சூட்டுவதாக அமைவதோடு மாத்திரமில்லாமல் ஒரு ராஜ வம்சத்தை குறிப்பிடுவதாகவும் அரச பதவியை அங்கீகரிப்பதாகவும் தேவர்களுக்கு நித்தியத்தன்மை கொண்டதாகவும் அமைவதை நாம் காண்கிறோம். இது போன்ற வினாக்களை உங்களிடமிருந்து எப்பொழுதும் எதிர்பார்த்தவனாய் அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.